அனைவருக்கும் வணக்கம். கடந்த முறை பேச்சாளர் மன்ற கூட்டத்திற்கு நான் வந்திருந்த போது புற உலகோடு நம்மை இணைத்துக் கொள்வதற்கு பறவைகளை அவதானிப்பது எந்த அளவுக்கு நமக்கு உதவியாக இருக்கும் என்பது குறித்து பேசியிருந்தேன். இன்று என்னுடைய வாழ்வில் நான் பறவைகளை அவதானித்ததிலிருந்து ஒரு முக்கியமான அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். இந்த உலகில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான பறவை இனங்கள் காணப்படுகின்றன. நான் என்னுடைய வாழ்வில் இதுவரை பல்வேறு பகுதிகளிலும் அலைந்து திரிந்து காடுகளிலும் மலைகளிலும் ஆறுகளிலும் கடலிலும் அலையாத்தி காடுகளிலும் என பல்வேறு பகுதிகளிலும் தேடி அலைந்து சுமார் ஐநூற்றி ஐம்பது பறவை இனங்களை அடையாளம் கண்டுள்ளேன். இத்தனை பறவைகளை அடையாளம் கண்டுள்ள போதும் பறவைகளை அவதானிக்க தொடங்கிய காலத்திலிருந்து எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு பறவை இனம் என்றால் அது இருவாச்சி. இந்த இருவாச்சியில் நிறைய உள்ளினங்கள் உண்டு. அது பல்வேறு நாடுகளிலும் காணப்படுகிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் நான்கு வகையான இருவாச்சி பறவை இனங்களை பார்க்க முடியும். சிங்கப்பூரில் கூட ஒரு குறிப்பிட்ட இருவாச்சி இன பறவையை இப்போதும் நாம் பார்க்கலாம். எனக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழக்கூடிய மலை இருவாச்சி என்ற ஒரு பறவையை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆவல் நீண்ட நாட்களாக இருந்தது. இந்த மலை இருவாச்சி என்ற பறவை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமல்லாது இமயமலை தொடரிலும் அதன் கீழே வடகிழக்கு மாநிலங்கள், மியான்மர், அதன் கீழே மலேசியா, தாய்லாந்து, சுமத்ரா தீவுகள் வரை பரவி வாழக்கூடிய ஒரு பறவை இனம். இந்த பறவை இனம் வால்பாறையில் இருப்பதாக அறிந்து ஒரு முறை பழனியிலிருந்து இந்த பறவையை பார்ப்பதற்காக நான் வால்பாறைக்கு பயணமானேன். அப்போது என்னுடைய ஒளிப்பட கருவியை மறக்காமல் எடுத்து வைத்துக் கொண்டேன். இந்த ஒளிப்பட கருவி கருவியை பர பயன்படுத்துவதற்கென்று சில நெறிமுறைகள் உண்டு. சில நேரம் சில ஒளிப்பட கலைஞர்கள் பறவையினுடைய கூடுகளை படம் எடுப்பதுண்டு. அவ்வாறு படம் எடுக்கும் போது அந்த கூடு களையவும் வாய்ப்பிருக்கிறது. சில நேரங்களில் இந்த ஒளிப்பட கலைஞர்கள் தங்களுடைய படங்களை சமூக ஊடகங்களில் பதிவிடும் போது அதனால் உந்துதல் ஏற்பட்டு நிறைய புகைப்பட கலைஞர்கள் பறவைகளை படம் எடுக்கச் செல்வார்கள். அப்படி செல்லும் போது அந்த கூட்டத்திற்கு பயந்து அந்த பறவைகள் அந்த கூட்டை முற்றிலுமாக கைவிடுவதும் உண்டு. அப்படி நடக்கும் சமயங்களில் அந்த கூட்டில் உள்ள முட்டைகளும் குஞ்சுகளும் ஆதரவற்று போய்விடும். எனவே பறவைகளின் கூடுகளை படம் எடுக்கக்கூடாது என்பதில் நான் எப்போதும் உறுதியாக இருப்பேன். இப்போது நான் வால்பாறைக்கு பயணம் சென்று கொண்டிருக்கிறேன். இருவாச்சியை பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் ஆழமாக இருக்கிறது. வால்பாறையை சென்று சென்றடைந்து விட்டேன்.
இந்த இருவாச்சி பறவை இனத்திற்கென்று ஒரு சிறப்பு குணம் உண்டு. மற்ற பறவை இனங்களைப் போலல்லாது அது ஒரு பழைய மர பொந்துகளை கூடாக அமைத்துக் கொள்ளும். பெண் பறவையானது அந்த மர பொந்தின் உள்ளே சென்று தங்கிவிடும். ஆண் பறவை அந்த மரப்பொந்தை இலைத்தழைகளை கொண்டும் சேற்றை கொண்டும் மூடிவிடும். இரண்டு சிறிய துளைகளை மட்டும் விட்டு வைக்கும். அந்த துளைகள் எதற்காக என்றால், ஆண் பறவையானது அந்த பெண் பறவை கூட்டில் இருக்கும்போது அதற்கு உணவூட்டுவதற்காக, மேலும் அந்த கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்காக இரண்டு துளைகள் மட்டும் அங்கே இருக்கும். நான் வால்பாறையை சென்றடைந்து அந்த இருவாச்சி பறவை எப்போது வரும் என்று காத்து கொண்டே இருக்கிறேன். நீண்ட நேரம் ஆகிவிட்டது, அந்த பறவை வரவே இல்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் கவனித்தேன், தரையில் ஏதோ ஒரு உருவம் இருந்தது. அது ஒரு கேளையாடு. அவ்வளவு நேரமாக அந்த கேளையாட்டை நான் கவனிக்கவே இல்லை. அதனுடைய உருமறை தோற்றம் என்னை ஏமாற்றிவிட்டது. அப்போதுதான் நான் யோசித்தேன், ஒருவேளை இருவாச்சி பறவையும் இங்குதான் சுற்றி கொண்டிருந்ததா, நான் தான் பார்க்க தவறிவிட்டேனா என்று ஒரு அச்சம் எனக்குள் வந்தது. இருப்பினும் தொடர்ந்து நீண்ட நேரம் காத்து கொண்டே இருந்தேன். இந்த இருவாச்சி பறவை மிகவும் அழகானது. கருப்பு நிற உடலும் வெளிர் மஞ்சள் நிற கழுத்தும் செம்மஞ்சள் நிற கூரிய அலகும் அதன் தலையில் இருக்கும் கனத்த பகுதியும் இந்த பறவைக்கு மேலும் அழகூட்டும். நான் நீண்ட நேரம் காத்து கொண்டிருந்த போது இறுதியாக அந்த இருவாச்சி பறவை அங்கு வந்து சேர்ந்தது. நான் பார்த்து விட்டேன். என் கையில் ஒளிப்பட கருவி இருக்கிறது. அப்போதுதான் கவனிக்கிறேன், அந்த இருவாச்சி பறவை அங்குள்ள ஒரு மரத்தின் பொந்துக்கு அருகில் போய் அமர்ந்தது. அந்த மரத்தின் பொந்திலிருந்து ஒரு பெண் பறவை தலையை வெளியே நீட்டி இரையை பெற்றுக்கொண்டது. இப்போது நான் என்ன செய்வது? என் கையில் ஒளிப்பட கருவி இருக்கிறது. இத்தனை நாட்களாக ஒரு பறவையின் கூட்டை படம் எடுக்கக்கூடாது என்ற உறுதியோடு இருந்திருக்கிறேன். ஆனால் என் கண் முன்னால் இருப்பது இருவாச்சி. இனி எத்தனை நாள் கழித்து இந்த பறவையை நான் பார்ப்பேன் என்று எனக்கு தெரியாது. ஒரு எழிலார்ந்த இருவாச்சி. அந்தி நேரம் அந்த கதிரவனின் செம்மஞ்சள் ஒளி அந்த இருவாச்சியின் அழகில் பட்டு பொன்னென மின்னிக் கொண்டிருக்கிறது. ஒரு படம் எடுத்து முகநூலில் முகநூலில் போட்டால் ஆயிரக்கணக்கான சிவந்த இதயங்களை என்னால் வென்றுவிட முடியும். ஆனால் இத்தனை நாட்களாக நான் தொடர்ந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்த என்னுடைய வாழ்வியல் அறம் என்னாவது? இப்போது என் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி, வாழ்வியல் அறமா நல்ல ஒளி படமா? அறமா படமா? நீங்களே சொல்லுங்கள்.
அறம் தான்.
அறம் வெல்லும். பெரியார்.